காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே மகா பெரியவர் 1946-47 வருடத்திலே தான் பிறந்த விழுப்புரம் நகரத்திற்கு வந்த பொழுது நிகழ்ந்த சம்பவங்களை நேற்று நாம் சிந்தித்தோம். குறிப்பாக வடவாம்பலம் அப்படின்ற ஒரு கிராமத்தினுடைய ஃபீல்டு மேப்பை தாசில்தார் ஒருவரை கொண்டு வரச் செய்து அதை வைத்துக்கொண்டு ஒரு காலத்தில் அந்த ஊரை ஒட்டித்தான் தென்பெண்ணையாறு ஓடிற்று, இப்பொழுது அந்த ஆறு நகர்ந்து சென்று விட்டது. அந்த ஊரில் ஆத்மபோதேந்திராள் என்கின்ற காஞ்சி மடத்தினுடைய வழி வந்த பீடாதிபதி தங்கியிருந்து அங்கே அவர் மகா சமாதி அடைந்து விட்டார். வெள்ளத்திலே அவருடைய மகா சமாதியும் மூழ்கி போய்விட்டது. இப்பொழுது அது எங்கே இருக்கிறது என்றே யாருக்கும் தெரியவில்லை அப்படின்னு ஒரு தகவல் சொல்லி நிறுத்தி இருக்கின்ற வரை நேற்று பார்த்தோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி. ஆத்மபோதேந்திராள் மகா பெரியவருடைய பராபர குருநாதர்களில் ஒருவர், காஞ்சி மடத்தினுடைய குருநாதர்களில் ஒருவர். பொதுவாக குருநாதர்கள், சன்னியாசிகள், மடாதிபதிகள் எரிக்கப்படுவதில்லை, சாஸ்திரம் அதை அனுமதிப்பதில்லை. அவர்களுடைய பூத உடலை நம்முடைய உடலை மண்ணில் படுக்கை வாட்டில் கிடத்துவது போலவும் கிடத்த மாட்டார்கள். அதை அமரச் செய்துதான் புதைப்பார்கள். உடம்பில் உயிரோ உயிரில்லை, அசைவில்லையே ஒழிய அதை கடந்து ஒரு சக்தி அந்த உடம்புக்கு உண்டு. மற்றபடி நம் போன்ற மானிடர்களுடைய உடம்பில் சீக்கிரமாக புழு வைத்து விடும். ஏன்னா உப்பு, புளி, காரம் போன்ற பலவிதமான உணவுகளால் ஆன உடம்பு நம் உடம்பு. அவர்களுடைய உடம்பு சந்நியாச உடம்பு. இந்த ருசிகளை தவிர்த்து விட்டு வாழ்ந்த அவர்கள். அதனால அவர்களுடைய உடம்பு சுண்டி சுருங்குமே தவிர புழு வைக்காது. எலும்புகளெல்லாம் கூட அப்படியே காலத்திற்கும் எதுவும் ஆகாமல் அப்படியே இருக்கும். அந்த ஜீவ சமாதிக்குள்ளே அவர்களுடைய ஆத்மா இருக்கிறதே, அது அகலாது இருந்து அதுவும் தவம் செய்தபடி இருக்கும். நாம் போய் அவர்களிடம் நின்று பிரார்த்தனை செய்து கொள்ளும் பொழுது அந்த ஆத்மாவிற்கு நம்மை தெரியும். அந்த ஆத்மாவை நாம் சுவேத உடம்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது காற்று உடம்பு. அது வெளியில் வந்து நடமாட முடிந்தது. அதற்கு பஞ்சபூத தடை கிடையாது. அதற்கு நம்முடைய உடம்பிலே நமக்கு இருக்கிற சக்தியை விட ஆயிரக்கணக்கான மடங்கு சக்தி உண்டு. எப்படி, எதை வைத்து அப்படின்னு சொன்னால், நாம் அந்த மாதிரி ஒரு உடம்பு எடுத்து உணர்ந்து பார்த்தாலன்றி இதை பிறருக்கு நம்ம உணர்த்த முடியாது. விஞ்ஞானம் இந்த கருத்தை எல்லாம் ஏற்காது. இது முழுக்க முழுக்க நம்பிக்கை அடிப்படையிலே ஏற்க வேண்டிய ஒரு விஷயம்.
அதனால இந்த ஜீவ சமாதி, மகா சமாதி என்று இருக்கிறது அல்லவா, அங்கே சன்னியாசிகள் இப்படித்தான் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அவர்கள் அவர்களுடைய உடல் தான் அங்கே அடங்கி இருக்கிறதே தவிர அவர்களுடைய ஆன்மா அங்கிருந்து கொண்டு நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. அங்கே போய் நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது நம் மனம் எளிதாக ஒருமைப்படுகிறது. அதற்குண்டான சக்தியை அவர்கள் நமக்கு வழங்குகிறார்கள். அந்த இடமே ஒரு தூய்மையாக இருக்கிறது. தீய சக்திகளுக்கு அந்த இடத்திலே இடம் இல்லை. அவர்களுடைய தபோ பலத்தால் அந்த இடம் நிரம்பி இருக்கிறது. அதே போல அங்கு வந்து செல்கின்றவர்களாலும் வழிபாடுகள் உருவாகி மன ஒருமை உண்டாகி அந்த இடம் நிம்மதியை தருகிற, மன அமைதியை தருகிற ஒரு இடமாக காலத்தினாலே ஆகிவிடுகிறது. இதுதான் மகா சமாதிகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நுட்பம். அதனால தான் வாழ்க்கையில் ரொம்ப தாழ முடியாத கஷ்டங்கள் வரும் பொழுது, உடல் நலியும் பொழுது மகா சமாதிகளை தேடி சென்று அங்கே சில நாட்கள் தங்கி தியானம் செய்து உடம்புக்கு தேவையான ஆத்ம சக்தியை பெருக்கி கொண்டு வந்து அதற்கு பிறகு மருந்து சாப்பிடும் பொழுது அந்த மருந்து ஒட்டி வேலை செய்து குணப்பாடு வேகமாக நிகழும். இன்னும் சொல்ல போனால் கர்மாவால் வந்ததை நாம் அனுபவித்துத்தான் தீர்க்கணும். அனுபவிப்பதற்கு நமக்கு சக்தி வேணும். அந்த சக்தியை இந்த ஜீவசமாதிகள் நமக்கு தரும். சுவாச வடிவிலே அங்கே அமர்ந்து நாம் அதை பெற்றுக்கொள்கிறோம். இன்னும் ரொம்ப நுட்பமாக இதை பற்றி பேசலாம். இதுக்கு பின்னாடி இவ்வளோ இருக்கு. அதனால தான் அவர் என்ன பண்ணார், தன்னுடைய பராபர குருநாதர்களில் ஒருவரான ஆத்ம போதேந்திராளுடைய ஜீவசமாதியை மீட்டு எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது பெரியவரோட விருப்பம். அதுக்கு தான் அவர் வந்திருக்கார். இப்போ என்ன பண்ணார்னாக்கா, ஒரு தை மாதம் அங்கே ஒரு விசேஷம், அங்கே தான் அவர் சமாதி இருப்பது தெரிந்தது. பொதுவாக இந்த மாதிரி சமாதிகளை அதிஷ்டானம் என்று சொல்லுவார்கள். எப்படி குறிப்பிடுகிறார்கள் அப்படிங்கிறதை வைத்து அதனுடைய தன்மையை நாம் தெரிந்து கொள்ளலாம். பிருந்தாவனம், அதிஷ்டானம், ஜீவசமாதி, மகா சமாதி, இப்படி இதற்கு பின்னாடி பல பெயர்கள் உண்டு. அந்த பெயர்களை வைத்து நாம் நிறைய இனம் புரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் காஞ்சி காமகோடி வம்சாவளியில் இதை போல குருநாதர்களை அடக்கம் செய்கின்ற இடத்திற்கு அதிஷ்டானம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அவர் சொல்றார், அங்கே அந்த அதிஷ்டானத்தை கண்டுபிடிக்கணும், அங்கே போகணும் அப்படிங்கிறார். ஒரு குறிப்பிட்ட நாள் என்ன செய்கிறார்னா, அவர் ஜபம் செய்கிறார். ஜபத்தில் ஆழ்ந்து விடுகிறார். பின் திரும்பி வந்துட்டார். திரும்ப ஒரு 3 மாதம் கழித்து போனார். போனாக்கா அந்த அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போனால் அங்கே ஒரு பெரிய சர்ப்பம் ஒன்று படம் எடுத்து நின்று கொண்டிருக்கிறது. அவர் அந்த இடத்துல பார்க்குறார். இவர் போய் நின்று வணங்கவும் அந்த சர்ப்பம் போய்விட்டது.
அந்த இடத்தில் இவர் அமர்ந்து திரும்பவும் ஜபம் செய்துட்டு, முதல்ல ஒரு ரெட்டியாரை கூப்பிட்டார் இல்லையா, அவர் தானே போய் தாசில்தாரை அழைத்து கொண்டு வந்தார். அந்த ரெட்டியாரை அழைத்து, இங்கே 2 ஏக்கர் நிலம் மடத்திற்கு வேணும், நீங்க வாங்கி தரணும் அப்படின்னு சொல்ல, அதற்குண்டான விலை அன்றைக்கு பாருங்களேன் ஏக்கருக்கு 200 ரூபாய் என்று அங்கே 2 ஏக்கர் நிலத்தை வாங்கி, அப்படி வாங்கி தனக்கு உரிமைப்படுத்தி கொண்டு, தனக்குன்னா மடத்துக்கு உரிமைப்படுத்தி கொண்டு அங்கே தோண்டி பார்க்கவும் ஒரு இடத்தில் கடப்பாறை முனைப்பட்டு ரத்தம் வருகிறது. அந்த கடப்பாறை கொண்டு தோண்டியவர் பயந்துட்டார். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு தோண்டின போதுதான் போதேந்திராளுடைய அதிஷ்டானம் உள்ளிருப்பது தெரிந்தது. இதற்கு கூட அங்க அவர் கூடவே இருந்த அந்த, அதாவது அவருடைய பள்ளி மாணவராக விளங்கின நடேசையருடைய தம்பி பிள்ளையான லக்ஷ்மி நாராயணன் அப்படிங்கிறவர் பெரிய சாட்சி. ஏன்னா அவரும் அப்போ அங்கே கூடவே இருக்கார். அதற்கு பிறகு அந்த அதிஷ்டானம் இருக்கிறதே, அது திரும்பவும் பூஜைகளுக்கு உட்பட்டு வழிபாடுகளுக்கும் ஆராதனைகளுக்கும் அது உண்டானது. அதாவது காலத்தால் கால வெள்ளத்தால் மூழ்கி போதல் என்று சொல்லப்படுகிற ஒரு விஷயத்தை கால ஞானத்தால் பெரியவர் கண்டறிந்து மீட்டு அங்கே வழிபாடுகள் நிகழ்வதற்கும் காரணமாக இருந்திருக்கிறார். இதிலிருந்து ஒன்று தெரிகிறது, பெரியவர் தன்னுடைய தியானத்தில் பல அபூர்வமான சக்திகளை பெற்றவராக இருக்கிறார். பல அபூர்வமான உண்மைகளை தெரிந்து கொள்ள முடிந்தவராக இருக்கிறார். அவைகளெல்லாம் தெரிய வரவும் அவைகளை கொண்டு அவர் இது போன்ற பல அரிய செயல்கள் இவைகளையெல்லாம் செய்ய முடிந்தவராகவும் அவர் இருக்கிறார் என்பது தெரிந்தது. இதெல்லாம் எப்போன்னா 1947, அதாவது இன்றைக்கு 80 ஆண்டுகளுக்கு முன்னால நிகழ்ந்த சம்பவங்கள். இதை ஒட்டி ஒரு அதிஷ்டானம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது, அவைகளுக்கு கூட காலத்தினாலே ஊறு நேரும், நேர விடாதபடி நாம் அதை பாதுகாக்க வேண்டும். நாம் அதை வணங்கி வழிபாடு செய்து ஒரு கோவிலை எப்படி பேணி பாதுகாக்கிறோமோ அதுபோல காப்பாற்ற வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நாம் அதை ஒரு பங்கு நமக்கு அதற்காக உழைத்தால் அது நமக்காக 3 பங்கு நன்மை செய்யக்கூடிய நமக்கு மேலான அருளை எல்லாம் தருவதாக இருக்கும். அப்படிங்கிறது தான் இந்த ஆத்ம போதேந்திர சுவாமி அதிஷ்டானத்தை தொட்டு நாம் தெரிந்து கொள்ளுகிற ஒரு பெரிய உண்மை. தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.